அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஹிரண்யவரணாம் ஹரிணிம் சொர்ணஜதஸ்தாம் சந்திராம் ஹிரண்யமீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமா பவ தாம் அவாபவ ஜாதவேதோ லட்சுமிம் மானகாமினிம் யஷாம் ஹிரணிம் விந்தேயம் காமஷம்புருகாரணம். இந்த லட்சுமியுடைய ஸ்ரீ சுக்தத்துடைய மந்திரம். ஹிரண்யவரணாம் ஹரிணிம் சொர்ணஜதஸ்தாம் சந்திராம் ஹிரண்யமே லட்சுமிம் ஜாதவேதோ மமா பவ. இப்போ அந்த உலகத்தில் இயங்கக்கூடிய லட்சுமி ஐஸ்வர்யமெல்லாம் வேணும்னா பூஜைகள் செய்யணும். லட்சுமி பூஜை சரியான முறையில் செய்யணும். அதுலேயும் அதிகமாக செய்யக்கூடியது குபேர பூஜை செய்யணும். இப்போ அந்த குபேர பூஜை செய்யணும்னா என்ன பொருள் வேணும், என்ன வைத்து பூஜை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். அது முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த குபேர பூஜை அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு தேவை குபேர யந்திரம், குபேர படம் அல்லது குபேர சக்கரம், அதாவது என்னால் இருக்கக்கூடியது. இப்போன்னு பார்க்கும்போது இந்த குபேர யந்திரம் அப்படின்னு வரும்போது நல்லா சாஷ்டாங்கமாக நல்லா விசாலமாக இருந்து வைத்து பூஜை செய்யும்போது சிறப்பான பலன் அமையும். இப்போ இதுக்கு நம்மளுக்கு தேவை சிறிய சைஸும் உண்டு, பெரிய சைஸும் உண்டு. கையடக்க சைஸு கூட குபேர யந்திரம் வருது. ஆனால் நம்ம அந்த அக்ஷரம் சொல்லக்கூடிய எழுத்துக்கள் நம்மளுக்கு கரெக்டாக முறையில் தெரிஞ்சு அந்த எழுத்துடைய வடிவம் நம்மளுக்கு பார்த்து நம்ம அந்த மந்திரம் சொல்லி பூஜை செய்து அந்த ஒரு தீபாரதனை காட்டும் போது நம்மளுக்கு அந்த குபேரத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் பெருக்கும். இதுக்கு இந்த குபேர யந்திரம் பார்த்துங்க, நல்லா பெருசாக இருக்குது. இது ஒரு அன்பருக்கு பூஜை பண்ணி கொடுக்குறோம். இந்த குபேர யந்திரம் வந்து நல்லா பார்த்துங்க, பெரிய சைஸ். இந்த பெரிய சைஸ் யந்திரம் வந்து குபேரனுடைய ஹிரண்யவரணம் அப்படிங்கிறது இருக்கும். நல்லா அந்த மந்திரத்தை பார்த்துக்கணும். லைட்டு வெளிச்சம் சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு இந்த மந்திரத்தினுண்டான இது வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இந்த குபேர யந்திரம் வச்சு தினசரி வாரத்துக்கு இருமுறை முறையாக பூஜை செய்தாலே ஐஸ்வர்யம் பெருக்கும். நிறைய கம்பெனியெல்லாம் கொடுக்குறோம், அவங்க பூஜை செய்கிறது இல்லை. ஆனால் ஒரு படம் வைத்து எப்படி பூஜை செய்கிறோமோ அதே மாதிரி ஊதுபத்தி கற்பூரம் காட்டி அவங்க படையல் போடும்போது இந்த சக்தி உங்களுக்கு கிடைக்குது. சில கம்பெனிலாம் போகும்போது நீங்கள் இந்த இயந்திரம் பார்க்கலாம், இந்த பெரிய சைஸ் இது நான் ஒரு 10 கம்பெனி மேலே கொடுத்துருக்குறோம். ஆகவே வீட்லேயும் வச்சு பூஜை பண்ணலாம், பெண்களும் பூஜை பண்ணலாம், ஆண்களும் பூஜை பண்ணலாம், குழந்தைங்களும் பூஜை பண்ணலாம். பூஜை செய்ய ஆர்வத்தோடு செய்யணும், அதுதான் முக்கியம். சும்மா ஒரு இயந்திரம் வாங்கணும், அது வந்து நம்மளுக்கு வந்து பலன் கொடுத்துரும், எல்லாமே கிடைச்சிரும்னு நினைக்கிறது சாத்தியம் இல்லை. அப்போ அந்த குபேர யந்திரம் வச்சு நம்ம பூஜை செய்யணும் அப்படின்னா முதல்ல நம்ம வந்து தெரிய வேண்டியது மகாலட்சுமியுடைய மந்திரம், குபேரனுடைய மந்திரம். இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும், புக்காக கிடைக்குது, ஆன்லைனில் கிடைக்குது, யூடியூப்பில் இருக்குது. அது தகுந்தபடி நீங்கள் கற்றுக்கணும். அந்த லட்சுமியோடைய போற்றி, லட்சுமியோடைய அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை செஞ்சாலே போதும். வாரத்துக்கு ஒரு நாளாவது செய்யலாம் இல்லையா? வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு செய்யலாம். அதுவும் முடியலையா, 2 அஷ்டமி ஒரு பௌர்ணமி, மொத்தம் மாதம் 3 பூஜை செய்தாலே போதுமானது. இது கூட செய்ய முடியலன்னா அந்த இயந்திரம் வாங்கி வைத்து பூஜை செய்யாமல் இருப்பது சிறப்பு. அது முதல்ல இயந்திரமே வேண்டாம், நம்ம கம்முன்னு இருந்துடலாம். ஆசைக்காண்டி வாங்கி அந்த இயந்திரத்தை வந்து தோஷத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாது. நம்ம வந்து இந்த இயந்திரம் கொடுக்கறது வந்து பிராண பிரதிஷ்டை செய்து இது உயிர் ஏற்றி இதுக்குண்டான பீஜம் அட்சரட்சம் சொல்லுவோம். அந்த மந்திரத்துக்குண்டான முறையில் பிராண பிரதிஷ்டை மந்திரம் சொல்லி விசேஷ திரவியத்தால் இந்த இயந்திரத்தை சுத்தம் செய்து பூஜை செஞ்சு நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் கொண்டு போய் ஏதாவது ஒரு காசுக்காண்டி அங்கே கொண்டு வீட்டில் மூலையில் வச்சா அது எந்த பலன் கொடுக்காது. பூஜை செய்கிற ஆர்வம் இருக்கிறோம் கண்டிப்பாக இந்த இயந்திரம் வந்து பெற்றுக்கொள்ளலாம், தாராளமாக வாங்கலாம். நானே கொடுக்குறேன் உங்களுக்கு. உங்களுக்கு வேண்டிய வந்து உங்களுடைய கோத்திரம், உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், வீடுனா வீடுன்னு சொல்லணும், கம்பெனினா கம்பெனி பேர் சொல்லி வாங்கணும், ஒரு கடைனா கடை பேர் சொல்லி கூட வாங்கிக்கலாம். டெய்லி ஒரு ஊதுவத்தி கற்பூரம் காட்டி ஏதாவது ஒன்று ஒரு சாக்லேட்டாவது வச்சு படைச்சாலே போதும். நம்ம ஒரு சாமிக்கு ஒரு தண்ணி வைக்கிற மாதிரி வச்சிடணும். வச்சு பூஜை செஞ்சுட்டு வர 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 ஐஸ்வர்யம் நல்லா பெருக்கும். குபேர சக்தி உங்களுக்கு கிடைச்சிரும். குபேரந்திரனுடைய மகிமை உங்களுக்கு கிடைக்கும். இந்த அஷ்டோத்திரம் போற்றிங்கிறது உங்களுக்கு நேரடியாக வந்து வாங்கினா பிரிண்டட் எடுத்து தருவோம், இல்லைன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக அனுப்புவோம். உங்கள் இது வந்து இந்த இயந்திரம் வந்து கொரியரை அனுப்பி வைப்போம். ஆகவே இந்த இயந்திரத்தை வந்து நீங்கள் முறையாக பூஜை செஞ்சு தெய்வ கடாட்சம் பெற்று ஐஸ்வர்யம் பெற்று தன சம்பத்து பெறணும். இதுக்கு லட்சுமியுடைய சிறி சுக்தம் சொல்லலாம். லட்சுமியுடைய மந்திரங்கள் அனைத்தும் சகஸ்ரநாமம், அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை செய்கிறது சிறப்பு. குபேரனுடைய மந்திரம் சொல்லி செய்கிறது சிறப்பு. தேவி கட்கமாலா சொல்லக்கூடிய மந்திரம் சொல்லி இந்த பூஜை செய்கிறது சிறப்பு. ஆகவே எத்தனை மந்திரம் வேணாலும் இந்த லட்சுமி தொடர்புடைய மந்திரங்கள் அனைத்தும் சொல்லி பூஜை செய்யலாம். மூல மந்திரம் தெரிஞ்சால் மூல மந்திரம் சொல்லலாம். காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் காயத்ரி மந்திரம் தெரிஞ்சு அது பூஜை செய்யலாம். மகாதேவி சத்மி விஷ்ணு பத்னி திமிஹி தன்னோ லட்சுமி பிரஜிதாங்கிற லட்சுமி மந்திரம் சொல்லி இந்த யந்திரத்தை பூஜை செய்யலாம். கமலே கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் சகல சௌபாக்கியம் தேகிமி மகாலட்சுமி நமோ நம ஸ்வஹா இந்த மந்திரம் சொல்லி பூஜை பண்ணலாம். அது இல்லாமல் அஷ்டகம், மகாலட்சுமியோட அஷ்டகம் சொல்லக்கூடிய மந்திரம் நமஸ்தேசு மகாமாயே ஸ்ரீ விடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர கதாஸ்தே மகாலட்சுமியும் நமஸ்தே, இந்த மந்திரம் அஷ்டகம், அந்த மந்திரம் சொல்லி பூஜை செய்யலாம். அப்போ எவ்வளவு சொல்லலாம். நம்ம சமஸ்கிருதம் தெரியலன்னா வெறும் தமிழில் போற்றிங்கிறது புக்கு இருக்குது, அதை வாங்கிக்கிங்க.
அந்த போற்றி இல்லைன்னா அது நானே கூட தரேன் உங்களுக்கு. ஆகவே இந்த இயந்திரம் வச்சு பூஜை செய்யும்போது உங்களுக்கு சகல சம்பத்து வந்து அடையும். அதை கொஞ்சம் என்ன சொல்கிறதுன்னா, நம்ம கர்மா என்னவோ அது ஒட்டியே எல்லாமே நடக்கும். அது மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுங்க. ஒரு இயந்திரம் வச்சா எல்லாமே கிடைச்சிடும், ஒரு மன திருப்தி, எல்லாருக்கும் சந்தோஷம்தான். நான் என்ன எடுத்துட்டாலும் சரி, நானும் ஒரு சாதாரண மனிதன் அப்படின்னா ஒரு இயந்திரம் கொடுத்துட்டாங்க, அதுலேருந்து எனக்கு எல்லாமே மாறிடும் நான் நினைப்பேன். அதே மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நம்மளுடைய கர்மா என்னவோ அது ஒட்டியே அந்த காலத்தை போகும். அந்த கர்மா நிவர்த்தி செய்யும் போது தான் நம்மளுக்கு வந்து அந்த ஜாதகத்துண்டான தோஷம் நிவர்த்தி செய்யணும், முன்னோர்களுடைய தோஷம் நிவர்த்தி செய்யணும். வழிபாடு சரியாக இருந்தால் கை மேலே பலன் கிடைச்சிடும். இல்லை கொஞ்சம் நாள் ஆகும். இயந்திரம் வச்சு பூஜை செஞ்சால் உடனே கிடைச்சிருமா? கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் தாமதத்துக்கு உங்களுடைய கர்மா தான் காரணம். தாமதம் ஆகுது, உங்களுக்கு ஐஸ்வர்யம் பெருக்கலை அப்படின்னா நம்முடைய கர்மா. ஏன் அந்த கர்மா அப்படின்னா, நம்ம வந்து வருமானம் தான் அது ஐஸ்வர்யம் சொல்கிறோம். இப்போ நீங்கள் 100 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா 150 ரூபா வந்தால் தான் உங்களுக்கு ஐஸ்வர்யம் பெருகிச்சுன்னு இருக்கும். நீங்கள் அதே 100 ரூபா வருமானம் செஞ்சுட்டு ஐஸ்வர்யம் வேணும்னு நினைக்கிறது தவறாகும். ஆகவே இது வந்து ஸ்தாபனம் சொல்லுவோம். ஸ்தாபனம், ஸ்தம்பனம், மோகனம், வசியம் அப்படிங்கிறது நிறைய மந்திரம் இதில் அடங்கி இருக்குது. நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதுக்குண்டான கடாட்சம், அதுக்குண்டான பலன் நிச்சயமாகவே வந்து அடையும். அப்போ அந்த லட்சுமி பூஜை செய்யும்போது, இந்த குபேர பூஜை செய்யும்போது, குபேர சம்பத்து வந்து அடையும் போது நம்ம தரித்திர நிலையிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைய வழி கொடுக்கும். உடனே கிடைச்சிருங்கிறது நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த தரித்திர நிலை அப்படின்னு வரும்போது நம்மளுக்குலேருந்து அதை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த இயந்திர பூஜை. அந்த தரித்திர நிலையிலிருந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாரு, அது ஒரு முதல் படிக்கட்டு அப்படின்னு எடுத்தாலே அது இயந்திர பூஜை தான். அப்போ அந்த இயந்திரம் வச்சு பூஜை செய்ய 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 பல ஜென்ம கர்மா நிவர்த்தி செய்த பின் நம்மளுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். நம்மளுக்கு திசைகள் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, புத்தி சரியில்லை அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் உட்காரக்கூடாது. அந்தந்த ஆலயத்துக்கு போய் பூஜை செஞ்சுட்டு வரணும். வீட்லேயும் பூஜை செய்யணும். எது நோக்கி போகிறோமோ அதுதானே நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. எல்லாமே கிடைச்சிரும்னு நினைக்கிறது தவறாகும். ஒருத்தன் வந்து ஒரு குழந்தை படிக்குதுன்னா நல்லா படித்தா நல்லா பாஸ் மார்க் வாங்கிறான். ஒரு தொழிலை செய்கிறான்னா நல்லா ஓடி ஆடி நல்லா வேலை செஞ்சு ஒர்க் பண்ணி ஜெயிச்சா ஒரு கம்பெனிலே ஜெயிச்சிடறான். சோம்பேறியாக இருந்தால் ஜெயிக்க முடியாது. அந்த கவனம் இல்லைன்னாலும் ஜெயிக்க முடியாது. கர்மா வேலை செஞ்சாலும் ஜெயிக்க முடியாது. அப்போ நம்ம தோஷம், பாவம், சாபம் எல்லாம் இருந்தால் வெற்றி அடைகிறது காலதாமதமாகும். ஆகவே இந்த குபேர யந்திரம் வந்து பெறக்கூடியவர்கள் அணுகி இந்த குபேரத்தினுடைய அனுகிரகம் பெற்று அந்த குபேர பூஜை செஞ்சு இயந்திர பூஜை செஞ்சு பலனடையணும். மறுபடியும் இந்த இயந்திரத்தை பார்த்துங்க, நல்ல பெரிய சைஸு, சரிங்களா? இதோட சின்ன சைஸ் கூட உண்டு. அது இன்னொருடைய காணொலியில் அது உங்களுக்கு எப்படி எப்படி வச்சு செய்யணுங்கிறது நேரடியாகவே உங்களுக்கு காட்டுறேன். அந்த பூஜை முறை பயன்படுத்தி கொண்டு இந்த பூஜையினால் நீங்கள் பலனடைஞ்சு வாழ்க்கையில் வெற்றி அடைய எல்லாம் வல்ல என்னுடைய பாலத்திரு சுந்தரியை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.